வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் இன்னைக்கு காஷ்மீரில் ஆறாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக காஷ்மீர் வந்து போயிருக்காரு. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து பேன் பண்ணாங்க பார்த்தீங்களா, தூக்கி குப்பை தொட்டியில் வீசினாங்கல்ல, அதன் பிறகு முதன்முறையாக காஷ்மீர் பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்படுறோம். காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய பக்சி ஸ்டேடியத்தில் அந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. ஏராளமான கூட்டத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ண பிறகு காஷ்மீர் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறத ஒரு புள்ளி விவரத்தோட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத நிகழ்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, எண்ணிக்கை ஏழாயிரத்தி இரநூத்தி பதினேழு தீவிரவாத நிகழ்வுகள் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு எவ்வளோ சொன்னேன்? ஏழாயிரத்தி இரநூத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினாலு டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட எழுபது சதவீத தீவிரவாத நிகழ்வுகள் குறைஞ்சிருக்கு காஷ்மீரில் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு வந்து காஷ்மீர் வந்து போயிருக்காரு. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, நிறைய இளைஞர்கள்ட்ட வந்து அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு, அதுவும் குறிப்பாக ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை வந்து நீக்கின பிறகு வந்திருக்காரு, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு மீடியாக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்போ ஒரு இளைஞர் வந்து சொல்றாரு என்ன அப்படின்னா, நான் டென்த்து படிக்கும்போது, பத்தாம் வகுப்பு நான் வந்து படிக்கும்போது இந்திய ராணுவம் இருக்கு பார்த்தீங்களா, இந்திய ராணுவத்துக்கு எதிராக கல்லை எடுத்து தாக்குதல் வந்து நடத்தினேன், கல்லை எடுத்து வீசி எறிஞ்சேன், அதுக்கு எனக்கு ஐநூறுரூவா வந்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ண பிறகு காஷ்மீர் மிக வேகமாக முன்னேற்றம் அடையுது, நான் வந்து திருந்திட்டேன், ஸோ modi யை வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் வந்து பேசியிருக்காரு. அப்போ இதுதான் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டிக்கு முன்பு காஷ்மீருடைய நிலைமையும் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ண பிறகு காஷ்மீருடைய நிலைமையும் அப்படியே டோட்டல் சேஞ்ச் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெங்களூர்ல வரலாறு காணாத குடிநீர் பஞ்சம் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. லாங் கியூல நீண்ட வரிசையில வந்து பொதுமக்கள் தண்ணீருக்காக, குடிக்கிற நீருக்காக காத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்பரிங் ரிசர்வாயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வாட்டருடைய லெவல் வந்து ரொம்ப லோவாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் வாட்டர் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே வந்து போனதுனால அங்கே குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் குடிநீர் பஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த செய்தியே இல்லை, காவேரி இஷ்யூவெல்லாம் வந்ததே கிடையாது. எப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்களோ குடிநீர் பஞ்சம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த காவேரி இஷ்யூ, கர்நாடகா தமிழ்நாடு இடையே அந்த காவேரி இஷ்யூ, இது காங்கிரஸுடைய ஆட்சியில் தான் அதிகமாக பார்க்க முடியுது. இப்போ பெங்களூருல குடிநீர் பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கா, தமிழ்நாட்டுக்கு திறந்து விட வேண்டிய தண்ணீர் வந்து இருக்கு. இப்போ அந்த தண்ணீரை திறந்து விடுறதுல காங்கிரஸ் அரசாங்கம் இந்த வருஷம் பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்ககிட்டே தண்ணி இல்லை, நாங்கள் எப்படி திறந்து விடுவோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலே காவேரி இஷ்யூ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போட இப்போ வந்து இண்டி கூட்டணி திமுக காங்கிரஸ் bjp இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா annamalai அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். லாஸ்ட் ஒரு வாரத்தில் தமிழக பாஜக bjp யில் மூன்று முக்கியமான நபர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அந்த மூன்று முக்கியமான நபர்கள் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் நேத்தே சொன்னேன், புதுக்கோட்டை சமஸ்தானத்துடைய இளவரசி ராதா நிரஞ்சனி அவர்கள், ராதா நிரஞ்சனி தொண்டைமான் அவர்கள் நேத்து பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் வந்து சொல்லியிருந்தேன். ரெண்டாவது யாரு அப்படின்னா சிவகங்கையுடைய பிஸ்னஸ் மேன், அது மட்டும் இல்லாம யாதவர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய சிவசக்தி பாண்டியன் அவர்கள் பாஜக வந்து சேர்ந்திருக்காரு. மூணாவது செங்குந்தர் மகாஜன தலைவர் கே பி கே செல்வராஜ் அவர்கள் bjp யில் சேர்ந்திருக்காரு. சிவகங்கை பாஜக ஒரு டஃப்பான ஃபைட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்ப சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில யாதவர் சங்க தலைவர் சிவசக்தி பாண்டியன் அவர்களுடைய அந்த பாஜக வருகை அப்படிங்கிறது bjp க்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செங்குந்த மகாஜன தலைவர் கே பி கே செல்வராஜ் அவர்கள் bjp யில் சேர்ந்திருக்காரா, அது ஈரோடு, திருப்பூர் இந்த ரீஜியன்ல bjp க்கு வலு சேர்க்கும் அப்படின்னும், புதுகை சமஸ்தானத்துடைய இளவரசி bjp யில் சேர்ந்திருக்காங்களே, அது திருச்சி பாராளுமன்ற தொகுதியில ஒரு கூடுதல் அட்வான்டேஜை bjp க்கு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. கேரளாவில் பினராயி விஜயன் அவர்கள் ஆட்சிக்கு வந்து அந்த எட்டு வருஷம் இருக்குல்ல, இந்த எட்டு வருஷத்துல எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. என்ன பதில் கிடைச்சிருக்கு தெரியுமா? எட்டு வருடத்துல பினராயி விஜயன் அவர்கள் முதலமைச்சரான இந்த எட்டு வருஷத்துல ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பதில் கிடைச்சிருக்கு. எவ்வளவு? வெறும் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது வேலை வாய்ப்புகளை தான் லாஸ்ட் எட்டு வருஷத்துல பினராயி விஜயன் அவர்கள் தலைமையிலான அரசு உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இப்ப தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே அந்த கேள்விக்கு வந்து பதிலாக கிடைச்சிருக்கு. இப்ப இதற்கு அங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக, கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒரே கூட்டணியில இருந்தாலும் பாஜகவை எதிர்ப்பதற்காக அந்த கூட்டணி. ஆனா கேரளாவில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இப்ப காங்கிரஸும் சரி bjp யும் சரி கம்யூனிஸ்டை போட்டு வறுத்தெடுத்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆ ராசா இருக்கார் பார்த்தீங்களா? ஆ ராசா அவர்கள் இந்தியா வந்து ஒரு நேஷனே கிடையாது, துணை கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. ஜெய் ஸ்ரீராம் குறித்து பேசுறது, இது மாதிரி அவர் பேசுனது இப்போ வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. சி இடியட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. அது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ திமுக கூட்டணி எந்த கூட்டணியில் இருக்காங்க? இண்டி கூட்டணியில் இருக்காங்க. அந்த இண்டி கூட்டணியில தான் உத்தவ் தாக்கரே அவர்களுடைய சிவசேனா கட்சியும் அவர் தலைமையிலான சிவசேனா வந்து அங்கே வந்து இருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா அணியுடைய ஒரு தலைவர், ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அவருடைய பேர் ஆனந்த் தூபே. அவர் மிக கடுமையாக ஆ ராசா அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆ ராசா அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அறிவற்றவர் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு ஆனந்த் தூபே அவர்கள். அவருக்கு எந்த அறிவும் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. உத்தவ் தாக்கரே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய முக்கியமான தலைவர் இப்படி வந்து ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துருக்காம இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இப்போ இந்தி கூட்டணிக்குள்ளேயே இப்போ வந்து ஆ ராசா அவர்கள் பேச்சுக்கு எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. பின்ன இருக்காதா? போற போக்கு ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடுறாங்க. பாதிக்கப்படுறது யாரு? நார்த் பெல்ட்ல காங்கிரஸ், சிவசேனா இவங்கெல்லாம் தானே கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் இப்படி வந்து சொல்லியிருக்காரு போல. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.